அனைவருக்கும் நமஸ்காரம். கேதுவின் காதலன் பேசுகிறேன். ரெண்டாயிரத்தி இருபத்தாறு கடகம். கடகம் கடந்து செல்லுமா அல்லது விட்டு செல்லுமா அல்லது வீறு கொண்டு எழுந்து செல்லுமா? இப்பொழுது கடகம் இந்த வாரம் ஒரு பெரிய யாத்திரைக்கும் பெரிய மனிதர்களின் தொடர்புகளும் பேரின்ப வாசல்களை தெய்வ தெய்வங்களையும் குருமார்களையும் ஆதி சங்கரனுடைய அனுகிரகத்தை பெற்றது போல, ஆதிசங்கரர் கனகதோத்ரா இயற்றி அம்பாளின் அனுகிரகத்தை பெற்றது போல, குறிப்பாக ஒரு நெல்லிக்கனி, ஆனால் அந்த நெல்லிக்கனியை கனகதாரா தோத்திரமாக தங்க நெல்லிக்கனி போல இந்த வாரம் லாபமும் சு சுகாதிபதியும், அதாவது லாபாதிபதியும் சுகாதிபதியும் பெற்றது போல, இருவரும் இணைந்தது போல குடும்பத்தில் ஒரு மகிழ்ச்சியான நிகழ்ச்சி நடக்கும். உங்கள் குழந்தைகளால் ஒரு பெரும் மகிழ்ச்சி கிடைக்கும். உதாரணம், இப்போ ஒரு எக்ஸாம் எழுதியிருக்கா உன் குழந்தைன்னா இவ பாஸ் பண்ணிட்டு வெளியே வருவா, அதுவும் டாப்பராக வருவான். கடகம். அதே நேரத்தில் மூத்த உறவு, இதனால் வரை வெளியூரில் இருந்தவர்கள் இந்த இந்த நேரம் உன்னை பார்த்துட்டு போலான்னு வந்த, உன் குடும்பத்தோடு உட்கார்ந்து சாப்பிட்டு போலான்னு வந்த, சந்தோஷத்தை பகிர்ந்து கொள்ளலாம் வந்தேன். அதுபோல பணம் கொடுக்கல் வாங்கல் எதுவாக இருந்தாலும் சந்தோஷமாக முடிந்துவிடும். ஆக கடகத்திற்கு பேரின்பமும் குடும்ப சந்தோஷமும் குதூகலமும் சந்தோஷமாக இருக்கும். இந்த காலத்தை எப்படி பயன்படுத்திக்கணும்னா, பெரியவர்கள் ஆசீர்வாதமிட்டு அவர்கள் வழிகாட்டுதலுக்கு அவர்கள் வழிகாட்டுதல்படி ஒரு தொழிலை தொடங்கிட வேண்டும், அல்லது ஒரு செயலை செய்திட வேண்டும், அல்லது குடும்ப உறவுகளுக்கு வீடுகளில் குறிப்பாக குடிசை தொழில் சொல்லுவாங்க, வீட்டில் ஒரு வேலையோ ஒரு தொழிலை நீங்கள் ஸ்டார்ட் பண்ணுவீங்க, உங்களுக்கு ஸ்டார்ட் ஆகும். ஆக வீட்டில் உள்ளவர்களுக்கு ஒரு புதிய தொழிலையோ புதிய செயலையோ புதிய வாகனங்களையோ வீட்டிற்கு ஒரு புதிய வரவும் புதிய உறவும் கண்டிப்பாக கடகத்திற்கு உண்டு. ஆதி சிவனை வணங்க, ஆதிசங்கரரை வணங்க, கனகதோத்ரா பெற்றது போல ஒரு நெல்லிக்கனி தங்க நெல்லிக்கனியாய் உங்களுக்கு கிடைத்திடும் இந்த வாரம். இந்த வாரத்தை சரியாக பயன்படுத்துங்கள். பெரியோர்களை ஆசீர்வாதம் பெற்றுக்கொள்ளுங்கள், அவருடைய அனுபவத்தை பெற்றுக்கொள்ளுங்கள். உதாரணம், அப்பா நீங்க இந்த தொழிலை இவ்வளோ முன்னோடியா இருக்கீங்க, என்ன செய்தால் நம்ம லாபம் கிடைக்கும், என்ன செய்தால் பேர் கிடைக்கும் என்று தொழிலின் நுணுக்கத்தை கற்றுக்கொள்வீர்கள் அல்லது கற்றுக்கொள்ள வேண்டும். ஒரு குருமார்கள்ட்ட போனவுடனே, ஐயா இந்த சப்ஜெக்ட்ல இந்த கஷ்டமா இருக்கு, அப்படி எதனா உங்க அனுபவத்தை கொஞ்சம் சொல்லிக் கொடுங்கன்னா அவரு இந்த ஒரு பாடத்தை அல்லது இந்த ஒரு பலனை இப்படி செய்து பார் என்று அவருடைய அனுபவத்தின் வாயிலாக நுணுக்கத்தை உங்களுக்கு கற்றுக் கொடுப்பார்கள். ஆக சுலபமாக கற்றுக்கொள்ளும் காலம் இந்த காலம், சுலபமாக சந்தோஷத்தை பெற்றுக்கொள்ளும் காலம் இந்த காலம், குழந்தைகளால் பேரும் புகழும் அடையும் காலம் இந்த காலம். ஆக இந்த வாரம் பேரின்ப வாரமாக பெருமகிழ்ச்சி வாரமாக கடகத்துக்கு இருக்கும். கடகத்தை வணங்குவோம், காலமெல்லாம் சந்தோஷமாக இருப்போம். நன்றிகள், நமஸ்காரங்கள்.